Taste Daily. Taste the Daily.
முதலீடுகளை ஈர்க்கும் விதமாக 17 நாட்கள் அமெரிக்காவில் முதலமைச்சர் mk stalin தங்குகிறார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. முதல்வர் ஸ்டாலின் முதலீடுகளை ஈர்க்கும் விதமாக வரும் 27ஆம் தேதி அமெரிக்கா புறப்பட்டுச் செல்கிறார். 17 நாட்கள் அமெரிக்காவில் தங்கியிருந்து பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்க உள்ளார் முதல்வர் ஸ்டாலின். பல்வேறு முன்னணி நிறுவன தலைவர்களையும் முதல்வர் ஸ்டாலின் சந்திக்கிறார் என தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டை வரும் 2030ஆம் ஆண்டுக்குள் 1 டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரம் கொண்ட மாநிலமாக உயர்த்த வேண்டும் என்று இலக்கு நிர்ணயித்துள்ள தமிழக முதல்வர் mk stalin அதற்கான முயற்சிகளில் அமைச்சர்கள், அதிகாரிகளை ஈடுபடுத்தி வருகிறார். கடந்த ஜனவரி மாதம் சென்னையில் நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் 6 லட்சம் கோடி ரூபாய்க்கு முதலீடுகளுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. தமிழக முதல்வராக ஸ்டாலின் பொறுப்பேற்ற பிறகு கடந்த 3 ஆண்டுகளில் Dubai, Abu Dhabi, London, Singapore, Japan, Spain ஆகிய நாடுகளுக்கு சென்று முதலீட்டாளர்களை சந்தித்து தமிழகத்தில் தொழில் தொடங்க அழைப்பு விடுத்தார். இந்த நிலையில் இந்த முதலீட்டாளர்கள் ஈர்ப்பு பயண வரிசையில் அடுத்ததாக அமெரிக்கா செல்கிறார் முதல்வர் ஸ்டாலின். முதலமைச்சர் mk stalin இந்த மாதம் 27ஆம் தேதி அமெரிக்கா சென்று அங்கே தங்கியிருந்து முதலீட்டாளர்களை சந்திக்க உள்ளார். இதற்காக மத்திய அரசிடம் அனுமதி கேட்கப்பட்டிருந்தது. மத்திய வெளியுறவு அமைச்சகம் ஸ்டாலின் அமெரிக்காவுக்கு செல்வதற்கு முறைப்படி அனுமதி வழங்கியுள்ளது. இதனைத் தொடர்ந்து முதல்வரின் பயண திட்டத்திற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. இந்த பயணத்தின் போது சான் பிரான்சிஸ்கோ, சிகாகோ நகரங்களில் உலகின் முன்னணி நிறுவன தலைவர்களை சந்தித்து பேசுகிறார் முதல்வர் ஸ்டாலின். ஆகஸ்ட் 28ஆம் தேதி முதல் செப்டம்பர் 2ஆம் தேதி வரையில் சான் பிரான்சிஸ்கோ நகரில் முன்னணி நிறுவன தலைவர்களை சந்திக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். முதல்வரின் இந்த பயணத்தில் முன்னணி நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக உள்ளன. அமெரிக்கா செல்லும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அங்கு கூகுள் நிறுவன CEO Sundar பிச்சையை சந்திக்க உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் மைக்ரோசாப்ட் நிறுவன உரிமையாளர் பில்கேட்ஸ் மற்றும் மைக்ரோசாப்ட் நிறுவன அதிகாரிகளையும் முதலமைச்சர் ஸ்டாலின் சந்திக்க உள்ளதாக கூறப்படுகிறது. ஆகஸ்ட் 29ஆம் தேதி சான் பிரான்சிஸ்கோவில் நடைபெறும் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பங்கேற்று பேச உள்ளார் தமிழக முதல்வர் ஸ்டாலின். ஆகஸ்ட் 31ஆம் தேதி அமெரிக்காவில் வசிக்கும் புலம்பெயர்ந்த தமிழர்களையும் தொழிலதிபர்களையும் சந்தித்து அவர்களுடன் கலந்துரையாடுகிறார் முதல்வர் ஸ்டாலின். முதல்வர் mk stalin உடன் இந்த பயணத்தில் அவரது துணைவியார் துர்கா ஸ்டாலின், தொழில்துறை அமைச்சர் trb rajaa, முதல்வரின் செயலாளர்கள், தொழில்துறை செயலாளர்கள் மற்றும் பல்வேறு உயரதிகாரிகள் உடன் செல்ல உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டின் நலனுக்காய் பாடுபடும் நம் முதல்வரின் வெற்றி பயணம் கண்டிப்பாக வெற்றியடையும் என்பதில் ஐயமில்லை.
Taste Daily. Taste the Daily.